ஹalleluya, ஹalleluya. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. ஹalleluya. எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? உங்களை பார்த்தாலே தெரியும், ரொம்ப சந்தோஷமாக ஆர்வத்தோடு இருக்கிறீங்க. Praise the Lord. இறை வார்த்தை கேட்க, இறை ஆசிரியர் பெற மிக மகிழ்ச்சியோடு வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் மீண்டும் வரவேற்கிறேன். இன்றைய நாள் நமக்கு தெரியும், தமிழகத்தில் நீங்கள் பொங்கல் அந்த விழாவை கொண்டாடிட்டு இருக்கிறீங்க இல்லையா? நீங்கள் கொண்டாடலையா? அதுக்காக தான் இங்கே வந்திருக்கிறோம் இல்லையா? பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் அதனை விட முக்கியமாக அதிகமாக இறை வார்த்தையால் அபிஷேகம் செய்யப்பட, இறை ஆசிரிய பெற ஆர்வத்துடன் வந்திருக்கிறீர்கள். Praise the Lord. ஹalleluya. இயேசுவுக்கே புகழ். இன்று இந்த நற்செய்தி பெருவிழாவினுடைய தொடக்க நிகழ்வாக நாம் இந்த திருவிவிலியத்தை இதோ நமக்கு மரியாதை நம் மரியாதை செலுத்தி இறை பிரசன்னத்தை உணர்த்தும் அளவுக்கு நம்ம நம் முன்னில் வைத்திருக்கின்றது. உங்கள் கையில் திருவிவிலியம் இருக்கிறது இல்லையா? பைபிள் கொண்டு வந்திருக்கிறீங்களா எல்லாரும்? நிறைய பேரோட கையில் இருக்கின்ற. Praise the Lord. இல்லாதவர்கள் அடுத்த நாள் இருந்து எடுத்துட்டு வர முயற்சி செய்யுங்கள். Praise the Lord. இப்போ இந்த இறை வார்த்தை எவ்வளவு முக்கியமானது, எவ்வளவு ஆசீர்வாதமாக இருக்கின்றது. இதனுடைய வரலாற்று சற்று பார்த்தா நமக்கு தெரியும், கடவுள் எவ்வளவு அற்புதமாக இந்த ஒரு பெரிய ஒரு பொக்கிஷத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றது. நமக்கு தெரியும், ஒரு நூல் எழுதுவது, ஒரு சாதாரணமாக ஒரு புக்கு ஒரு மனிதர் எழுத வேண்டும் என்றால் அது எத்தனை நாள் எடுக்கலாம்? ஒரு சிலர் ஒரு வருடம் எடுக்கலாம், ஒரு சிலர் ரெண்டு மாசத்தில் எழுதலாம், ஒரு சிலர் அவருடைய வாழ்நாள் முழுவதும் ஆராய்ச்சி செய்து பெரிய நூல்களை எழுதுவது நமக்கு தெரியும். ஆனால் இந்த மறை நூல், இந்த இறை வார்த்தை, இந்த பைபிள் கடவுள் நமக்கு வழங்கியிருக்கின்றனுடைய வரலாற்று சற்று பார்க்கும் பொழுது எவ்வளவு அற்புதமான ஒரு கொடையாக இது இருக்கின்றது. இந்த திருவிவிலியம் எழுதுறதுக்கு எத்தனை நாட்கள் எழுதப்பட்டது? பல வருஷங்கள் சொன்னால் நல்ல எளிதான ஒரு ஆன்சர் இல்லையா? ஏறக்குறைய எத்தனை வருஷங்கள் எடுத்திருக்கும் இந்த திருவிவிலியம்? பழைய ஏற்பாட்டில் தொடக்க நூலிலிருந்து திருவெளிபாடு வரை எழுதப்பட ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் அந்த காலகட்டத்தில் தான் இது பூர்த்தியாக்கப்பட்டது. பதினஞ்சு நூற்றாண்டு டைம் இருக்கின்றது. ஆயிரத்தி ஐநூறு வருடங்களாக ஒவ்வொரு காலகட்டத்தில் எழுதப்பட்ட எழுபத்தி மூன்று புத்தகங்கள் அடங்கியதுதான் இந்த திருவிவிலியம் என்று நமக்கு தெரியும். இது எழுதியது எத்தனை நபர்கள்? நிறைய பேர். எல்லாத்துக்கும் ஒரே ஆன்சர், நிறைய வருஷங்கள், நிறைய பேர். நாற்பத்தி ஏழு ஆசிரியர்கள் அல்லது நாற்பத்தி ஏழு நபர்கள் ஆயிரத்தி ஐநூறு காலகட்டத்துக்குள் எழுதியது தான். எத்தனை மொழியில்?
எத்தனை மொழிகள்? மூன்று மொழிகளில் எத்தனை கான்டினென்டில் எழுதப்பட்டது? கான்டினென்ட்னு சொன்னால்னா கரெக்டாக சொல்ல முடியாது. மூன்று கான்டினென்ட் எங்கே? ஏசியா, யூரோப்பு, ஆப்பிரிக்கா. இந்த மூன்று பூகண்டங்களில் பல்வேறு நாடுகளில் பல்வேறு கலாச்சாரத்தில் பல்வேறு மொழிகளில் பல்வேறு நபர்களால் எழுதப்பட்ட ஒரு நூல் தான் நம் கையில் இருக்கின்றது. Praise the Lord. Hallelujah. அப்படி இருந்தும் இத்தனை நபர்கள், இத்தனை கலாச்சாரங்கள், இத்தனை காலகட்டங்கள் எல்லாம் வித்தியாசமாக இருந்தும் இதனுடைய தனித்தன்மை என்று சொல்வது என்ன? இது ஒரே நூலாக இன்று நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். Praise the Lord. Hallelujah. இதில் மத்தேயு எழுதிய நற்செய்திக்கு விபரீதமாக மார்க் எழுதவில்லை, அல்லது தொடக்க நூலில் நாம் வாசிக்கின்ற கருத்துக்கு விபரீதமாக நற்செய்தியில் நம்மால் வாசிக்க முடியாது. காரணம், ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் இத்தனை வருடங்கள், இத்தனை கலாச்சாரங்கள், மொழிகள், வித்தியாசங்கள் இருந்தும் ஒரே நூலாக இதை இன்று நாம் பயன்படுத்துகிறோம் என்றால் அதனுடைய காரணம் என்ன? இது மனிதனுடைய செயல் இல்லை. Praise the Lord. Hallelujah. இது மனிதனுடைய செயல் இல்லை. பல நபர்கள் வழியாகத்தான் அது உருவாக்கப்பட்டது, சரிதான். பல காலகட்டத்தில் தான் உருவாக்கப்பட்டது, சரிதான். ஆனால் இது தூய ஆவியால் எழுதப்பட்ட ஒரு நூலாக இருக்கின்றது. அதனால் உலக அளவில் பார்க்குമ്പോൾ பல ஆசிரியர்கள் இருக்கின்றது, சரிதான். ஆனாலும் ஒரே ஒரு ஆசிரியர் தான் இதுக்கு அடித்தளமாக இருக்கின்றது. அதனால் தான் நாம் வாசிக்கின்றோம் திரு திமோத்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் மூன்றாம் அதிகாரத்தில் பதினாறாவது வசனத்தில் நாம் வாசிக்கின்றது இவ்வாறுதான்: மறைநூல் அனைத்தும்
மறைநூல் அனைத்தும் கடவுளின் தூண்டுதல் பெற்றுள்ளது.
கடவுளின் தூண்டுதல் பெற்றுள்ளது. Praise the Lord. அது எந்த மொழியில் எழுதியதாக இருக்கட்டும், எந்த காலகட்டத்தில் எழுதப்பட்டதாக இருக்கட்டும், அனைத்தும் கடவுளுடைய தூண்டுதலால் எழுதப்பட்ட ஒன்று. Praise the Lord. Hallelujah. அதனால் தான் நாம் இது இறை வார்த்தை என்று சொல்கிறது. எழுதியது மனித கரங்களை பயன்படுத்தித்தான் என்றாலும் இது யாருடைய வார்த்தை? இது கடவுளுடைய வார்த்தை. கடவுளுடைய வார்த்தையாக இருக்கின்ற காரணத்தால் தான் இது இன்று நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றது. மனிதன் எழுதிய நூலாக இருந்தால் அது நமக்கு சௌக்கியம் கொடுக்க போவதில்லை, அது நமக்கு விடுதலை கொடுக்க போவதில்லை. மாறாக இது இறைவன் தான். தொடக்கத்திலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை மனிதனாக உருவானது. அந்த வார்த்தை இன்று நம்மோடு பேசுகின்றது. Praise the Lord.
ஹல்லேலூயா. ஆகிய இந்த நான்கு நாள்கள் இந்த நற்செய்தி விழாவுக்காக நாம் கடந்து வந்திருக்கும்போது அதனுடைய தொடக்கத்தில் இந்த நான்கு நாள்களில் நம் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும், இறை வார்த்தை வழியாக என்னெல்லாம் அற்புதங்கள் அடையாளங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டும், அந்த ஒரு நான்கு காரியங்களை மட்டும் சுருக்கமாக சொல்லி உங்களுக்கு இந்த விழாவை தொடங்கி வைக்க முயற்சி செய்கின்ற இந்த இறை வார்த்தை வழியாக என்னெல்லாம் நடக்க வேண்டும் நம்முடைய வாழ்க்கையில். ஒன்று நாம் வாசிக்கின்றோம், எசேக்கியேல் எஸ் எசையா இறைவாக்கினுடைய நூல் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனங்கள். ஏசையா மழையும் பனியும்
மழையும் பனியும் வானத்திலிருந்து இறங்கி வருகின்றன.
ஆ
அவை நிலத்தை நனைத்து முளையரும்பி வளரச் செய்து விதைப்பவனுக்கு விதையையும் உண்பவனுக்கு உணவையும் கொடுக்காமல் அங்கு திரும்பிச் செல்வதில்லை.
Praise the Lord. அப்போ இறை வார்த்தை சொல்கின்றது, மழையும் பனியும் இந்த உலகத்துக்கு வரும்போது இயற்கையில் மாற்றம் உருவாகுகின்றது. நமக்கு தெரியும், நல்ல மழை கிடைச்சால் இந்த இயற்கை எப்படி இருக்கும், பசுமையாக இருக்கும். மழை இல்லை என்றால் எல்லாமே கரிந்து போயிடும், ஒன்றுமே இல்லை, உயிர் இல்லாத ஒரு நிலைமைக்கு போய்விடும். ஆகையால் மழையும் பனியும் இந்த உலகத்துக்கு, இந்த மண்ணுக்கு வரும்போது அது இந்த இயற்கையில் மாற்றத்தை ஏற்படுகின்றது, செழிப்பை ஏற்படுகின்றது, ஒரு புது வாழ்வை கொடுக்கின்றது. நேற்று வரை நாம் காணாமல் இருந்த செடிகள் இதோ உயிர் பெற்று வருகின்றது, மழை இந்த மண்ணை நனைக்கும் பொழுது. Praise the Lord. ஹல்லேலூயா. தொடக்கத்திலே அருட்தந்தை எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் அந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கினுடைய அந்த பகுதி வாசித்து நாம் தியானித்தோம். அங்கே உயிரற்ற அந்த எலும்புகள் உயிர் பெற்ற மனிதர்களாக மாற காரணம், உயிர் மூச்சு பெற காரணம் இறை வார்த்தை கேட்ட காரணத்தால். ஆகையால் இந்த நான்கு நாட்களில் நம் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய ஒரு மாற்றம் என்று சொல்வது, உயிரற்று போன இறை ஆசிர இழந்து போன நிலைமையிலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்ற புதிய ஒரு உயர் உயிரை பெறுகின்ற புதிய படைப்பாக நாம் மாற வேண்டும். Praise the Lord. ஹல்லேலூயா. ஆகிய ஒரு புது படைப்பாக நாம் அனைவரும் உருவாக்கப்பட வேண்டும். எவ்வாறு? இறை வார்த்தை வழியாக. மழை வழியாக மண்ணை நனைப்பது போல இறை வார்த்தை ஒரு மழையாக நான்கு நாட்கள் இங்கே பொழியப்படுகிறது. அந்த வார்த்தையால் நனைந்து நம் வாழ்க்கை இதோ இறை ஆசீரால் பரிசுத்தாவியினால் ஒரு புதிய படைப்பாக மாற வேண்டும். Praise the Lord. ஹல்லேலூயா. இரண்டாவதாக நாம் வாசிக்கின்றோம் திருப்பாடல் நூற்றி ஏழாம் அதிகாரத்தில் இருபதாவது வசனம். திருப்பாடல் நூற்றி ஏழு இருபதாவது வசனம்.
ஆ, தம் வார்த்தையை அனுப்பி அவர்களை குணப்படுத்தினான். Praise the Lord. இறை வார்த்தை நாட்களில் நம்மிடம் பேசும் பொழுது கடவுளுடைய வார்த்தை இதோ இந்த திரு விவிலியத்திலிருந்து பல நபர்கள் வழியாக நம்மிடம் எடுத்து கூறப்படும் பொழுது அது என்ன நடக்கும்? அங்கே அங்கே உடல் சௌக்கியம் உண்டாகும், நோய் நொடிகளிலிருந்து விடுதலை உண்டாகும். உடலில் மட்டுமல்ல உள்ளத்திலும் அங்கே ஒரு சௌக்கியத்தை நம்மால் அனுபவிக்கும். ஆகையால் முழுமையான ஒரு விடுதலை நம்முடைய வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கக்கூடும். காரணம், வார்த்தை அனுப்பி ஆண்டவர் நம்மை குணப்படுத்த வருகின்ற நாள்கள். Praise the Lord. அந்த வார்த்தை நம்முடைய உள்ளத்தில் நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அதன் அடிப்படையில் செயல்பட நாம் தயாராகும் பொழுது, அது என்னுடைய உடலிலும் உள்ளத்திலும் என்னுடைய வாழ்க்கையிலும் வாழ்க்கை சூழ்நிலையில் அனைத்திலும் மாற்றத்தை உருவாக்கும், சௌக்கியத்தை தரும். Praise the Lord. Hallelujah. Thank you Jesus. Praise you Jesus. Hallelujah. மூன்றாமதாய் நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமாக நாட்களில் நடக்க வேண்டியது எபிரேயர் திருமுகம் நான்காம் அதிகாரத்தில் பன்னிரெண்டாவது வசனம். நமக்கு நன்றாக தெரிஞ்ச இறை வார்த்தை. கடவுளுடைய வார்த்தை வல்லமை உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது. ஓகே, தொடர்ந்து வாசியுங்கள். ம் அதனுடைய கடைசி கடைசி பகுதி தான் எனக்கு வேணும். உன் உன் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கின்றது. இந்த நற்செய்தி விழா வழியாக நம்முடைய வாழ்க்கையில் தனிப்பட்ட முறையில் நடக்க வேண்டிய மிக முக்கியமான ஒன்றுதான் ஒரு மனம் மாற்றத்தை ஏற்பட வேண்டும். மனமாற்றம் ஏற்பட வேண்டும் என்றால் என்னுடைய வாழ்க்கையை ஆண்டவர் முன்னையில் நான் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு ஆண்டவர் என்னை வழி நடத்துகின்ற நாட்கள். அதுக்கான இறை வார்த்தை வார்த்தை வழங்கப்படும் பொழுது அவ்வார்த்தை வழியாக ஆண்டவர் நமக்கு சொல்கின்றது, நீ வாழ வேண்டிய வழி என்ன, நீ செயல்பட வேண்டிய முறை என்ன, எனக்கு சாட்சியாக இவ்வுலகத்தில் நீ எவ்வாறு வாழ வேண்டும், செயல்பட வேண்டும். அங்கே தவறுகள் இருந்தால், வழி தவறி போனால் அதை திருந்தி இதோ இறைவன் நமக்கு காண்பிக்கின்ற வழியில் பயணம் செய்வதற்கு உண்மையான ஒரு மனம் மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட வேண்டும். Praise the Lord. வெளிப்படையான அடையாளங்களை விட அதிகமாக என்னுடைய உள்ளங்கள், என்னுடைய சிந்தனை, என்னுடைய எண்ணங்கள் எல்லாம் இதோ இந்த நற்செய்தியினுடைய மதிப்பீடுகளுக்கு ஏற்றதாக மாற வேண்டும். அதுதான் உண்மையான ஒரு கிரைஸ்தவ வாழ்க்கை, ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை. அதுதான் இவ்வுலகத்தில் இன்று சான்று பகர்கின்ற வாழ்க்கையாக மாறுகின்றது. Praise the Lord. Hallelujah. Hallelujah. ஆகிய நான்காமதாக இந்த இறை வார்த்தை வழியாக நடக்க வேண்டியது யோவான் நற்செய்தி ஐந்தாம் அதிகாரத்தில் பதிமூன்றாவது வசனம். யோவான் நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் இயேசு அன்று யூத மக்களை பார்த்து சொன்ன வார்த்தை தான்.
ஆனால் நலமடைந்தவருக்கு அவர் யாரென தெரியவில்லை. ஏனெனில் அவ்விடத்தில் மக்கள் கூட்டமாயிருந்ததால் இயேசு அங்கிருந்து நழுவி போய்விட்டார்.
இல்லை, அதல்ல அந்த வார்த்தை.
அஞ்சு பதிமூணு தானே சொன்னார் ஃபாதர்.
மறைநூல் வழியாக நிலை வாழ்வே, சாரி, முப்பத்தி ஒன்பதாவது வசனம்,
முப்பத்தி ஒன்பது.
ஐந்தாம்.
மறைநூல் வழியாக நிலை வாழ்வு கிடைக்கும் என எண்ணி அதனை துருவி துருவி ஆய்ந்து பார்க்கிறீர்களே.
ம் Praise the Lord. அன்று அந்த யூத மக்கள் மறைநூலை படிச்சிருந்தீர்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியும் மறைநூல் வழியாக என்ன கிடைக்கும், நிலை வாழ்வு கிடைக்கும் என்று உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் துருவி துருவி பார்க்கிறீர்கள், ஆனால் அதை நம்ப முடியவில்லை. அன்று மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் தான் அவர்கள் அதால் அனுபவிக்க முடியல. அதனால் தான் இயேசு நமக்கு வெளிப்படுத்த மறை நூல் வழியாக, இந்த இறை வார்த்தை வழியாக நம்முடைய கடைசி நோக்கம் என்ன? நிலை வாழ்வுக்காக நாம் நம்மை தயாரிக்க வேண்டும். இவ்வுலகில் உள்ள உலகளவில் உள்ள சில பிரச்சனைகள் மாறுவதோ நோய்கள் மாறுவதோ மட்டுமல்ல, மாறாக நம்முடைய எதிர்நோக்கு என்னவாக இருக்க வேண்டும்? நிலை வாழ்வே பெருமளவுக்கு அந்த எண்ணங்கள் நம்முடைய உள்ளத்தில் உருவாக வேண்டும். இறை வார்த்தை கேட்கும் பொழுது, ஆண்டவர் நம்மோடு பேசும் பொழுது, இந்த உலகத்தை சார்ந்த காரியங்களில் இருந்து நம்முடைய எண்ணங்கள், உணர்வுகள் நிலை வாழ்வை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ஒன்றாக மாற வேண்டும். Praise the Lord. Hallelujah. ஆகவே இந்த நான்கு காரியங்கள், இந்த நான்கு நாள்கள் இதோ இறை வார்த்தை கேட்கின்ற நம்முடைய வாழ்க்கையில் நடக்கட்டும். அதுக்காக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். திரும்பி சொல்லுங்க நல்லா. ஒரு புது படைப்பாக மாற வேண்டும், நோய்கள் அனைத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும், நல்ல ஒரு மனம் மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட வேண்டும், நிலை வாழ்வை எதிர்நோக்கி பயணம் செய்கின்ற மக்களாக மாற வேண்டும். Praise the Lord. அதுக்காக நாம் ஒரு நிமிடம் ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த நான்கு நாட்களை நாங்கள் உம்மிடம் ஒப்பு கொடுக்கின்றேன். கண்களை மூடி இரு கரங்களை நெஞ்சோடு சேர்த்து வைத்து ஆவியினோட அபிஷேகத்துக்காக ஜெபியுங்கள். இந்நாட்களை ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். ஆண்டவரே, நீ கொடுத்த இந்த வாய்ப்பை உணர்ந்து நன்றி செலுத்துகிறேன். இந்த நாட்கள் இறை ஆசிரிய பெற்று நாங்கள் உம்முடைய மக்களாக மாற ஆசிர்வதி. இதோ நாட்களில் இறை வார்த்தை அறிவிக்கின்றவை அறிவிக்க வருகின்ற ஒவ்வொருவரையும் உம்மிடம் திருப்பாதத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆயரை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம், அருட்தந்தையர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம், பாடல் குழுவில் உள்ள மக்களை ஒப்படுத்து ஜெபிக்கிறோம். இந்த தியானம் இந்த நான்கு நாட்கள் ஆசீராக மாற அதுக்கு பின்னாடி உழைக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் சமர்ப்பிக்கிறேன்.
இதோ வாலண்டியர்ஸ் ஒவ்வொருவரையும் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். இங்கே வருவதற்கான முயற்சி செய்கின்ற அனைத்து மக்களையும் கொண்டு வாரு. எல்லா தடைகளிலிருந்து எங்களுக்கு விடுதலை தாரு. எங்களுக்கு இந்நாட்கள் முழுவதும் உடைய பாதுகாப்பு தந்த ஆசீர்வதித்தருளும். இயற்கை எங்களுக்கு நன்றாக அமைய உதவி செய்தருளும். அனைத்து சூழ்நிலைகளிலும் எங்களை பாதுகாத்தருளும். தீயோனிடமிருந்து எல்லா தாக்குதலிருந்து விடுதலை தாரோ. இதோ இங்கே வர நீ அழைத்த அனைத்து மக்களும் வந்து சேர்ந்த ஆசிரிய பெற எங்களை ஆஸ் எங்களை ஆசீர்வதியும். இதோ நம்முடைய ஜப கருத்துக்கள் அனைத்தையும் ஆண்டவர் சன்னதியில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய திருப்பாதத்தில் ஓடி வந்திருக்கின்ற மக்களை ஆசீர்வதியும். அவருடைய எண்ணங்கள், கருத்துகள், இதோ நாங்கள் இருக்கின்ற அனைத்து முயற்சிகளையும் உம்முடைய வல்லமையுள்ள நாமத்தால் ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.
கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள்.